ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹ அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய நீர்ராசியில் பிறந்தவர் தான் மாண்புமிகு தலைவர் விஜய் அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் வருடம் இருபத்தி ரெண்டு ஆறு ஜூன் மாதம் சென்னை மாகாணத்தில் பிறந்தவர். இவர் பிறக்கும் பொழுது சனி மகா திசை பதினஞ்சு வருஷம் எட்டு மாதம் இருப்பில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவர் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் இவருடைய ஆரம்ப கால வாழ்க்கை இளமையில் சிரமத்திற்கு மத்தியில் ஆரம்பிக்கப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் இடம் ஆரம்பித்த இவருடைய லக்னாதிபதி பத்து கூடிய ஜீவனாதிபதி திசை புதன் மகா திசை ஆரம்பமானது. இந்த புதன் மகா திசைதான் திரு விஜய் அவர்களுக்கு இந்த உலகத்தின் கலைத்துறையில் இவருக்கு கலை பிரமாவிற்கும் புதன் பகவான் இவரை கலைக்காரனாக ரசிகர்கள் மத்தியில் பிடித்தவராக ஆக்கிவிட்டார். இவர் தன்னுடைய சொந்த முயற்சியால், தன்னுடைய சாதுரியமான திறமையினால், தன்னுடைய கலை நுட்பத்தினால் இவர் தன்னை நாட்டிய பேரகில் மிக மிகப்பெரிய நடிகராக தன்னை உருவாக்கி கொண்டார். இப்படி உருவாக்கி கொண்டவருக்கு மிகவும் முக்கிய காரணமாக வைக்கவர் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான். பொதுவாகவே ஒரு மனிதர்களுக்கு ராகு பகவான் விருச்சிகத்தில் அதி உச்சம் பெறும் பொழுது இவர் அரசாங்கத்தை எதிர்த்து வாதிடம் செய்பவராகவும் தலைமை செயலத்தை தப்பை சுட்டி காட்டுபவராக இருப்பார். இந்த வகையில் விருச்சிகத்தில் உள்ள ராகு அதிபாதாள திறவுகோள் ரகசியங்களை உடையவர். இவர் ரகசிய மறைபொருள் ரகசியங்களை அதிகம் பெற்றவர். இவர் சபைதலி வாதாடம் திறமைப்பட்டவர். இருக்கும் இடத்தில் இருந்தே உள்ளங்கையிலா உலகத்தை ஆற்றி படைக்கும் சூட்சமராக செய்ய ரஜிகம் பெற்றவர் இந்த விஜய் அவர்கள் ஜாதகத்தில் இருக்கின்றது. இப்படிப்பட்டவர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ஆவாரா இல்லையா என்ற கேள்விதான் இன்று எல்லோருக்கும் தமிழகத்தில் எழும்பிக் கொண்டிருக்கிறது. நான் அடித்து சொல்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் திரு விஜய் தான். ஏனெனில் இவருக்கு இரண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பிக்கிறது சுக்கிர மகா திசை இரண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரை வேலை செய்கிறது. இந்த சுக்கிரன் இவருக்கு தனாதிபதியாகவும் ராஜாதி ராஜ யோகாதிபதியாகவும் வருகிறார். பொதுவாகவே ஒரு மனிதன் வாழ்கின்ற காலங்களில் இரண்டுக்குரியவர், ஐந்துக்குரியவர், ஒன்பதுக்குரிய, பதினொன்றுக்குரியவர் திசை நடந்தால் அவன் ராஜயோக ரகசியத்தை இப்பூமியில் அனுபவிக்க வேண்டும். அந்த வகையில் திரு விஜய் அவருடைய ஜாதகத்தில் ஒன்பதுக்குரியவன் ஒன்பதில் ஆட்சி மகாலட்சுமி யோகம், பத்துக்குரிய புதன் பகவான் பத்தில் ஆட்சி பத்திர மகா யோகம், மேலும் விஷ்ணுமகா யோகம். பதினொன்றுக்குரியவனும் பதினொன்றுலே சந்திரன் ஆட்சி பாரிஜாத யோகம். இப்படி அம்மையார் புரட்சி தலைவி அம்மையார் அவருடைய ஜாதகத்தில் மிதுன லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் சூரியனும் புதனும், பத்தாம் வீட்டில் சுக்கிர பகவானும், பதினொன்றாம் வீட்டில் கரும்பாம்பு ராகுவும் இருந்தன. பொதுவாகவே நாட்டை ஆளக்கூடிய, ஏன் உலகத்தை ஆளக்கூடிய வீர ஜெயம் பெற்றவர்களுக்கு ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடத்தில் கிரகங்கள் இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. அந்த வகையில் நடிகர் விஜய் அவருடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று, அதுவும் அவருக்கு பிடித்த கிரகமான கேது பகவான் இணையும் பொழுது அந்த சுக்கிர பகவான் இன்னும் அதீத தனயோகம் பெறுகிறார். திரிக்கிரக உச்சபலம் என்ற விதியின்படி சுக்கிர பகவான் மூன்று கிரகம் உச்சம் பெற்றதற்கு சமமான பலனை இவருக்கு எழுதி தருவார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நான் அடித்து சொல்கிறேன். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் சட்டமன்ற தேர்தலில் இவருடன் பல கட்சிகள் கூட்டணி போட ஓடி வரும். இந்த கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் தலைவராய் விஜய் வருவார். இவர் எந்த கட்சியில் இணைந்தாலும் இவர்தான் முதல்வர். இவர் சில கட்சிகளை தன்னுடன் இணைத்துக் கொண்டாலும் அந்த கட்சியின் ராஜ்யஸ்தானத்தை, ராஜாங்க ஸ்தானத்தை இவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிறைவிடுவார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டுமல்ல, தமிழகத்தில் தொடர்ந்து ஆறு முறை முதலமைச்சராக அற்புத முதல்வர் என்ற பெயரையும் மிகப்பெரிய விருதையும் மிகப்பெரிய தமிழகத்தின் சிற சிறந்த முதலமைச்சர் விருதையும் பெறுவார். இது நிதர்சனமான உண்மை. இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்குள் இரண்டு தடவை முதலமைச்சராக வந்துடுவார். அதை இவருடைய கிரகங்கள் மிகவும் ராஜயோகமாய் செய்கின்றன. ஏனெனில் இந்த ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் பன்னெண்டு கூடிய சூரிய பகவானுடைய கிருத்திகை சாரம் பெற்றிருந்தாலும் ராஜ்யஸ்தானத்தை பெற்றிருக்கிறது. அதாவது பன்னிரெண்டு கூடியவன் பத்தாம் இடத்தில் இணையும் பொழுது பர்வத யோகமாகும். பப்ளிக் செல்வாக்கு உருவாக்கக்கூடிய பர்வத யோகம் திரு விஜய் அவர்களுக்கு ஏற்படுகின்றது. பொதுவாகவே லக்னாதிபதி இருக்கும் வீட்டின் அதிபர் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தார் அந்த ஜாதகர் மாவட்ட அளவில் மாநில அளவில் புகழ் பெறக்கூடியவராய் இருப்பார். அந்த வகையில் நடிகர் விஜயுடைய ஜாதகத்தில் இந்த லக்னாதிபதி புதன் பகவான் க மிதுனத்தில் அதி ஆட்சி பெற்று அது வக்கரபலம் பெற்றிருந்தாலும் அது மிகவும் பத்திரமாக யோகத்தில் அமைந்து சபைதனில் வாதாடும் திறமைப்பட்டவராகும், ரசிகர்களால் கொண்டாடப்படுபவராகும், மக்களுக்கு நன்மதிப்பை பெற்றவராகும், மிக பெரும் தலைவராக வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த புதன்பாடுவருக்கு செய்து விடுவார். கீர்த்தி சிறியவராலும் மூர்த்தி பெரியவர் அல்லவா? அந்த வகையில் கன்னியால கணக்காரர்களே பெரும்பாலும் கவர்ச்சியானவர், காந்த சக்தியில உடையவர்கள், இரும்பை காந்தத்தை போல் மக்களை தன்பால் இருக்கும் வசீகர யோகம் பெற்றவர்கள். அந்த வகையில் தலைவர் விஜய் அவர்கள் வசீகர யோகம் பெற்றிருக்கின்றார். அப்ப அப்படி ஒரு சுக்கிர பகவான் இருக்கும் வீட்டின் அதிபர் ஆட்சியாகவோ உச்சமாக இருந்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அந்த ஜாதக உலக புகழ் பெறுவார். இந்த லக்னாதிபதி இவர் லக்னம் என்று சொல்லக்கூடிய கிரகமும் புஷ்கரண வம்சம் பெற்றிருப்பதாலும் இவருடைய சுக்கிர பகவானுக்கு புஷ்கரண பெற்றிருப்பதாலும் ராகு பகவானும் புதன் பகவானும் நட்சத்திர வர்க்கோத்தமம் நட்சத்திரம் பரிவர்த்தனை பெற்றிருப்பதாலும் இவர் மிகப்பெரிய புகழுக்கு சென்று விடுவார். இந்த அரசியலில் இவருக்கு நிகர் யாரும் இல்லை. மாபெரும் சபையில் நடக்கக்கூடிய மாலைகளை தரக்கூடிய மாலை மரியாதை யோகத்தை இந்த ஒன்பது பத்து பதினொன்று கூடிய கிரகங்களை ஆட்சி வரிசையில் தருகின்றன. அந்த வகையில் ஒரு கோடி ஜாதகத்தில் ஆராய்ந்து பார்த்தால் தலைவர் விஜய் ஜாதகம் ஒன்றுதான் உள்ளது. தமிழகத்தை ஆள தகுதியான ஜாதகம். இந்த ஜாதகத்தை எதிர்ப்பதற்கு அப்படி ஒரு வலிமையான இருந்த ஜாதகம் இருந்தால் இந்த தமிழகத்தை ஆளலாம். இவர் தமிழகத்தை மட்டும் ஆள பிறந்தவல்ல, இந்தியாவே ஆள பிறந்தவர். அப்படி ஒரு ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் இவரை தேடி வந்த வண்ணம் இருக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்குள் முதலமைச்சராக அவருக்கு சூரியனுக்கு பிறகு சுக்கிரனுக்கு பிறகு சூரிய திசையும் ஆறு வருஷம் ராஜயோகத்தை கொடுக்கும். சந்திர திசை பத்து வருஷம் ராஜயோகத்தை கொடுக்கும். அதன் பிறகு வரும் இரு பதினெட்டு வருஷம் ராகு திசையும் ராஜயோகத்தை கொடுக்கும். தலைவர் விஜய் அவர்களுக்கு வரும் முப்பத்தஞ்சு வருடங்கள் ராஜயோக காலங்களாக அமைந்து எதிரியை கலங்கடித்து எதிரியை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கோடா கோடியான ரசிகர்களின் மதிப்பை பெற்று இவர்களுக்குள்ள கூட்டம் இன்னும் பெருகிக் கொண்டே இருக்கும். இன்று ஒரு கோடி தொண்டரை பெற்றிருக்கும் அவர் கட்சியில் இன்னும் இரண்டு கோடி, மூன்று கோடி, நான்கு கோடி, ஏன் பத்து கோடி தொண்டர்களை பெற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டுமில்லாமல் வரும் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் ஆறு முறை சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று மாநிலத்தின் சிறந்த முதலமைச்சர் விருதையும் பெறக்கூடிய ராஜயோக பதவிகளையும் ராஜாங்க பதவிகளையும் இந்த விஜய் அவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் சட்டமன்றத்திலிருந்து கிரகங்கள் அனைத்தும் பெற்று தந்து இவர் மிகப்பெரிய உயரிய விருதுகளையும் பெற்று தமிழகத்தை இந்தியாவின் தலை சிறந்த மாநிலமாக மாற்றுவார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.